Welcome back to யாஜரா வீட்டில் ஆன்மீக சேனல். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நான் துளசி மாடத்திற்கு பூஜை பண்ண போகிறேன். துளசி தாயார் மகாலட்சுமியோட அம்சம். துளசி மாடத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். அப்போ தான் மங்களகரமாக இருக்கும். துளசி செடிக்கு 16 இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஏன்னா 16 செல்வங்களையும் பெற வேண்டும்னு ஒரு ஐதீகம். அப்புறம் துளசி தாயாருக்கு பிடித்தமான மஞ்சள் குங்குமம் ஒரு கிண்ணத்துல நிரப்பி வைக்கிறேன். நான் ஒரு சின்ன குட்டி கிண்ணத்துல தான் வைக்கிறேன். அப்புறம் நெய்வேத்தியமாக கற்கண்டு வச்சிருக்கேன். அதில் ஏலக்காயும் சேர்த்து வச்சிருக்கேன். ஏலக்காய்க்கு லட்சுமியை வசியம் செய்யும் ஆற்றல் இருக்கு. ஏலக்காய் மாலையாக கோர்த்து மகாலட்சுமிக்கு சாத்தலாம். 2 வெத்தலையில மஞ்சள் குங்குமத்தை சேர்த்து வச்சுட்டேன். வெத்தலையில மகாலட்சுமி கூடியிருக்கா. நான் எப்போதும் சிம்பிளாக தான் பூஜை பண்ணுவேன். ஒரே ஒரு விளக்கு தான் ஏத்துறேன். இல்லாட்டி 2 விளக்கும் ஏத்தலாம். துளசி மாடத்துல விளக்கு வைக்கிற இடம் சின்னதா இருக்கு. அதனால துளசி மாடத்துக்கு கீழே வச்சு விளக்கு ஏத்துறேன். சாதாரணமா துளசியை பூஜிக்கும் முறை மிக எளிமையா செய்யலாம். முறைப்படி துளசியை பறித்து சுத்தமான நீர் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜை பண்ணணும். ஒரு சின்ன மண் அகல் விளக்கு ஏத்துனா போதும். துளசி செடி மீது மலர்களை தூவி கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரான்னு சொல்லி மனதார வணங்கணும். கல்யாணம் ஆகாத பெண்கள் அல்லது ஆண்கள் யார் வேணும்னாலும் துளசி பூஜை செஞ்சுட்டு வந்தா அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். கார்த்திகை மாத ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணு துளசியை திருமணம் செய்தார். அந்த நாளை துளசி கல்யாணம்னு கொண்டாடுவாங்க. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது துளசி லட்சுமி தேவியின் தங்கையாக தோன்றினாள். விஷ்ணுவையே அவள் மணக்க எண்ணினாள். லட்சுமி அவளை துளசி செடியாக மாற்றினாள். மகாலட்சுமி விஷ்ணுவோட திருமார்பில் இடம் பிடித்தது போல துளசி விஷ்ணுவோட கழுத்திலும் உடலிலும் காலிலும் இடம் பிடித்தாள். கோயில்ல துளசி தீர்த்தம், துளசி இலைகளை பிரசாதமாக கொடுப்பாங்க. இதுல மருத்துவ சக்தி வாய்ந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். பொதுவா தாவரங்கள் காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை எடுத்துட்டு ஆக்சிஜனை வெளியிடும். ஆனா துளசி செடி மட்டும் மற்ற தாவரங்களை விட அதிக அளவு ஆக்சிஜனை வெளியிடுது. அது மட்டும் இல்ல, கொசு பூச்சி வராது.
நான் எங்க வீட்டு இந்த சின்ன தோட்டத்திற்கு கிருஷ்ணன் துளசி தோட்டம் தான் சொல்லுவேன். துளசி இல்லாத விஷ்ணு பூஜை வீண்னு சொல்லுவாங்க. துளசி இலையில எல்லா தேவதைகளும் இருக்காங்க. துளசி தோட்டத்தை வணங்கினா சாப பாப தோஷங்கள் விலகுன்னு சொல்லுவாங்க. துளசி செடி எந்த வீட்டுல இருக்குதோ அந்த வீட்டுல கிருஷ்ணனும் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. துளசி செடியை துளசி மாடத்துல தான் வைக்கணும்னு இல்லை, ஒரு சாதாரண தொட்டியிலும் வளர்க்கலாம். அந்த தொட்டிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மனதார பூஜை பண்ணலாம். துளசி செடியை வச்சு வழிபட்டா குடும்பம் சிறக்கும், தலைக்கும், ஆரோக்கியம் மேம்படும், தீராத நோயெல்லாம் தீரும், தீய சக்திகள் இல்லத்திலும் உடலிலும் உள்ளத்திலும் அண்டாது. உலக நன்மைக்காகவும் இந்த துளசி பூஜை பண்ணலாம். நான் தொட்டாசினிங்கி செடியை வளர்க்குறேன். தெய்வீக சக்தி காந்த சக்தி கொண்டது. இந்த செடி பிரபஞ்ச சக்தியுடன் டைரக்டா தொடர்பு இருக்குது. இந்த செடியை தொட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணுனா வேண்டியது கிடைக்கும். எனது வெள்ளிக்கிழமை துளசி பூஜை நிறைவடைஞ்சிருச்சு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்க. அடுத்த பதிவில் வாராகி பூஜை நான் எப்படி செய்தேன்னு காட்டுறேன். Thank you for வாட்சிங்.